ஹாய்ங்க, எல்லாருக்கும் குட் ஈவினிங். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாக வீடியோவே வந்திருக்காதுங்க. ஸோ கொஞ்சம் கோல்டு, ஃபீவரு, ஒரு 2-3 வீக்ஸாக எந்த வீடியோஸுமே வரல, ஷார்ட்ஸுமே வரல. இப்போ தான் நான் 2 நாளாக ஷார்ட்ஸு அண்ட் வீடியோ நான் போட்டுட்ருக்கேன். எங்கள் அத்தை வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பு மருதாணி மரம் வந்து நிறையா இருக்குது. நான் ஊருக்கு போயிருந்தப்போ பார்த்துருந்தேன். அங்கே நிறைய விதைகளுமே இருக்குது. நான் கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு சில விதைகள் முத்தலை, ரொம்ப பச்சையாக இருக்க விதைகள் எல்லாமே மரத்திலே விட்டுட்டேன். ஏன்னா மரத்துலேயே நம்ம விதைகள் முத்தி அதுக்கப்புறம் காஞ்சக்கப்புறமேல் பொறிச்சாதான் பிளான்ட் வந்து நல்லா சூப்பராக க்ரோத் ஆகும். அதனால தான் இந்த பூக்கள் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. மேக்ஸிமம் 2 மருதாணிக்குமே ஒரே குணந்தாங்க இருக்குது. பட் இதோட கலர் பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கிறங்காட்டி இது வந்து ரொம்ப ரேர் பீஸ் தான். எங்கேயாவது நானே ரொம்ப நாள் கழித்து தான் நான் இதை ஒரு மரமாக பார்க்குறேன். அதுக்கு முன்னால் என்கிட்டயே ஒரு செடி இருந்தது. அந்த செடியில் நிறைய விதைகளும் இருந்தது. அதை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போது இது வந்து ஒரு 3 மரம் பக்கம் வச்சுருக்காங்க. அதில் இருக்க விதைகள் எல்லாமே இப்படி பச்சை பசேன்னு தான் இருக்குது. காஞ்ச 1-2 விதைகளை பறிச்சுட்டு வந்து நான் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் யாருக்காவது எனக்கு சிகப்பு மருதாணி விதை வேணும் அப்படின்னு சொன்னாலும், இல்லை பிளான்ட்டாக வேணும் அப்படின்னாலும் நம்ம விதை போட்டு க்ரோத் பண்ணி நம்ம கொடுக்குறோம். குச்சி வச்சாலும் வளரும். பட்டு காஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் மேக்ஸிமம் விதைகளாக வாங்கி நீங்கள் போட்டு வளர்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு க்ரோத் ஆகிறதுக்கு நல்ல ஒரு மாதிரி ஈஸியாக இருக்கிற மாதிரி என்னோடய ஒப்பீனியனை. உங்களுக்கு எப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணாலும் ஓகே. இல்லை கமெண்ட் பாக்ஸில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு சீட்ஸ் ஆர் பிளான்ட்டு எது வேணும், இல்லை குச்சி எது அது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.